உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணி, ஸோ அதுக்கு வந்து கிடைக்கிற அப்ரிசியேஷன் வந்து அது வந்து நம்மளால் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. So I'm kind of emotional and thank you so much. And I would like to thank my producers AL Udhaya, Panneer sir, அப்புறம் தங்கவேல் சார், சேது ப்ரோ, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஒரு லைக் ஒரு ப்ரொடியூசர் அந்த ஒரு இதில் இல்லாமல் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஜோனில் இருப்பாங்க. ஸோ எந்த டைம் வேணாலும் நம்ம ஆக்சஸ் பண்ணி அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி நம்ம பேசுகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு க்ளோஸ் ஜோனில் இருந்தாங்க. Thanks to Prabhu sir, director. So எனக்கு வந்து எந்த ஒரு ப்ரெஷருமே பண்ணல அவர்.
இந்த நிகழ்ச்சியின் மூல காரணம் என்று ஒன்று சொன்னால் அது ஏஎல் உதயா தான். அவர் தான் இது மொத்த இந்த படத்தினுடைய ஆக்கம் எல்லாமே சொல்லலாம். இப்போது டைரக்டர் பிரபு சீனிவாசன் சார் இருக்காங்க, டிஓபி இருக்காங்க, மியூசிக் டைரக்டர் இருக்காங்க, எல்லா நடிகர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி வரக்கும் படம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கும் அனைத்துக்கும் உதயா ப்ரோ அவர்களே காரணம். அதனால் முதல்ல அவரையும் சேர்த்து நான் வரவேற்பதிலும் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறேன். எனது சார்பாக, இந்த accused திரைப்பட குழுவின் சார்பாக மீண்டும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது பயங்கர எமோஷன் ஆக்கிட்டாங்க எனக்கு ஒரு பெரிய வீடியோ போட்டு. ஏன்னா எவ்வளவோ ஸ்டண்ட்ஸ் பண்ணாலும் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி தான் இருக்கும். இப்போது இவர் பண்ணவரை வந்து முன்னாடி கூட்டு வச்சு பெரிய ஸ்க்ரீனில் போட்டு காட்டினோடனே உண்மையிலேயே நெஞ்செல்லாம் இப்போ தான் எனக்கு ஒரு மாதிரி பயங்கர எமோஷன் ஆகிட்டேன். Thank you accused டீமுக்கு, அக்யூஸ்ட் நம்பர் 1 நம்ம உதய் சாருக்கு thank you. அதாவது இவ்வளோ பெரிய அப்ரிஷியேஷன். அதை இப்போது நீங்கள் பண்ண அந்த ஒரு பஸ்ஸு தான் பார்த்தீங்க. கிட்டத்தட்ட 25 வருஷமாக அவர் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அஃப்ரோஸ்ங்கிற இந்த ஸ்டாண்ட் 25 வருஷத்தில் ஒரு 500-600 கார் டோப்பல் பண்ணியிருப்பார். நீங்கள் எங்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு 10-15 மங்காத்தா படம், வேலாயுதம் படம், இந்த படத்தெல்லாம் நிறைய ஒரு ஜில்லா. அப்புறம் ஒரே ஒரு படத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு இவருக்கு தான். அச்சம் என்பது மடமையடான்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் ஒரு ஜம்ப் பண்ணணும், பட் எல்லாருமே கொஞ்சம் ஹரியாக அந்த இடத்த முடிக்கணும் அப்படின்னு நினச்சதுனால வெரி ஏர்லி மார்னிங் ஒரு ட்வைலைட்டில் ஷூட் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. இதே மாதிரி தான் ஒரு சீக்வன்ஸை ரெடி பண்ணி நாங்கள் பண்ணினோம். கரெக்டாக அந்த பெல்ட்டு, அந்த வண்டி, ஒரு வண்டி ஜம்ப் ஆச்சு. இதே மாதிரி அவர் கிட்டத்தட்ட ஒரு 600-700 ஜம்ப் பண்ணிட்டார். பட் அந்த ஜம்ப் நடந்தப்போ வண்டி போய் இடித்து அது உள்ள லாக் ஆகிட்டார், கொலாப்ஸ் ஆகிட்டார். அந்த மூமெண்ட் என்னால் சொல்லவே முடியலை. ஏன்னா என்னால் அவருக்கு அந்த லாக் ஆகிருந்த அந்த பெட்ரோலை, சாரி, அந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ண முடியலை. வண்டியிலேருந்து டீசல்லாம் லீக் ஆகிடுச்சு. அந்த ஒரு மூமெண்ட் இவர் கொலாப்ஸ் ஆகிட்டார். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பக்கத்தில் இருந்த ஒரு கத்தி வச்சு அந்த பெல்ட்டெல்லாம் கட் பண்ணி அவரை வெளியே இழுத்துட்டு வர முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு நம்மளே ஒரு மசாஜெல்லாம் பண்ணி அவரை ரெக்கவர் பண்ண வேண்டியதாகிடுச்சு. அந்த ஒரு சுச்சுவேஷன். ஸோ எப்போவுமே இந்த கார் ஜம்ப் நடக்கிறத வந்து லைவில் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஹார்ட் பீட்டு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அது பார்த்து அவங்க அதை ஃபுல்லாக வீடியோ பண்ணிருக்காங்க. எனக்கே இது தெரியாது, நான் இப்போ தான் சர்ப்ரைஸாக பார்த்தேன். Thank you இந்த டீமுக்கு. இப்படி ஒரு ஆளை கூப்பிட்டு இங்கே ஒரு அப்ரிஷியேஷன் கொடுத்ததுக்கு நன்றி Udhay sir and accused team, producers and எல்லாருக்கும் thank you so much. இதை பற்றி பேசுவோம். நன்றி.
இந்த டீமில் என் கூட ஒர்க் பண்ண மியூசிஷியன்ஸ் அனைவருக்குமே வந்து நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க எல்லாம் இல்லைன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்காது. நிறையா பேர் வந்து மியூசிக்கை பற்றி ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணீங்க. ஸோ இதில் வந்து ஒரு லைக் ஒரு சோல் ரீசன் நான் கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்குது. எனக்கு பின்னாடி வந்து லாட் ஆஃப் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் லிரிக்ஸிஸ்ட் பத்மஜா, தேசன், ஹைட் காட்டி. ஸோ இவங்கெல்லாம் வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்து இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு லைக் ஒரு சைட் பில்லர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஈவினிங் டைமில் அவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் யூஸ்வலாகவே வந்து எந்த ஒரு எல்லாருமே வந்து ஒரு வெக்கேஷன் அப்படின்றது வந்து நம்ம பண்ணுற ஒர்க்லேருந்து ஒரு ரிலீஃபாக போகிறதுக்காக தான் நம்ம எடுப்போம். பட் accused மூவியில் என்னோட கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ அளவுக்கு இருந்துச்சுன்னா, அந்த வெக்கேஷன் போன டைம் கூட ஸோ நாங்கள் டே அண்ட் நைட் வந்து ரீல்ஸ் ஒர்க் பண்ணுறது, நிறைய மியூசிக்கை பற்றி டிஸ்கஷன்ஸு, ஸோ இதெல்லாம் தான் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே டெஃபினட்டாக வந்து இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணி ஸோ அதுக்கு வந்து கிடைக்கிற அப்ரிசியேஷன் வந்து அது வந்து நம்மளால் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. So I'm kind of emotional and thank you so much. And I would like to thank my producers AL Udhaya, Panneer sir, அப்புறம் தங்கவேல் சார், சேது ப்ரோ, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஒரு லைக் ஒரு ப்ரொடியூசர் அந்த ஒரு இதில் இல்லாமல் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஜோனில் இருப்பாங்க. ஸோ எந்த டைம் வேணாலும் நம்ம ஆக்சஸ் பண்ணி அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி நம்ம பேசுகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு க்ளோஸ் ஜோனில் இருந்தாங்க. Thanks to Prabhu sir, director. So எனக்கு வந்து எந்த ஒரு ப்ரெஷருமே பண்ணல அவர். ஸோ என்னோட ஒரு ஓன் ஜோனில் விட்டுட்டார். ஸோ இதான் கதை, எனக்கு இதான் வேணும் நிறைய. அவரோட ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போதே அவர்கிட்ட நேரேஷன் கேட்டதுமே நான் வந்து என்கிட்ட பேங்க்கில் இருக்கிற ஒரு மூணு சாங்ஸை வந்து நான் காமிச்சேன். சார் இதை கேளுங்க அப்படின்னு கேட்டதும், சூப்பர் நரேன், நம்ம லைக் நெக்ஸ்ட்டு மீட்டிங்கில் இதெல்லாம் நல்லா வந்து நீங்கள் இம்ப்ரவைஸ் பண்ணிடுங்க, நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு வந்து ஸ்பெஷல் thanks. Work பண்ண DOP, art director Anand bro, so இவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் வந்து செல்வா மாஸ்டர், பயங்கரமான ஸ்டன் சீன்ஸு. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து நிறையா மூவிஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. பட் இந்த ஒரு 2 மேஜர் ஸ்டன் சீன் இருக்குது. ஸோ அந்த சீன்லாம் நாங்கள் ட்ரீட் பண்ணுறதுக்கு வந்து நிறையா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். ஈவன் அது ஒரு ஸ்க்ராட்ச் ஒர்க்லாம் பண்ணி அதெல்லாம் வேணாம், இது இன்னும் இந்த ஃபைட் சீன் வந்து வேறு ஏதோ டிமாண்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு லெவலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஏவி. ஸோ அந்த ஏவிக்கு ஸ்பெஷலாக பிஜிஎம் பண்ணோம். ஸோ அது வந்து எங்களோட ட்ரிபியூட் சில்வா மாஸ்டருக்கு. Thank you so much. இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for the opportunity. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. First and foremost, thank God for this opportunity. And அப்பா, உங்களுக்கு வணக்கம்ப்பா. அண்ட் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரபு சீனிவாஸ் டைரக்டர் சார் அவர்கள், சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much for having the confidence. Thank you sir. நான் வந்து ஆக்சுவலி ஹோமரியா சாங் வந்து 25 இயர்ஸ் செலிப்ரேஷனுக்கு ரம்பா மேடமுக்கு விஜய் டிவியில் கூப்பிட்டாங்க. ஸோ நான் வந்தேன். வந்துட்ட பிறகு ஷூட்டிங் முடிச்சிட்ட பிறகு டக்குன்னு கூப்பிட்டாரு, சார் லொக்கேஷனுக்கு வாங்க. அப்போ பயங்கர குடுமியெல்லாம் இருந்தது. குடுமி, லாங் இயர், தாடியெல்லாம் வச்சேன். ஷூட்டிங் ஸ்பாட் போனால் உதய சார் பார்த்தேன். உதய சார் வந்து ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன். அவர் கை கட்டின்னு அப்படியே நிற்கிறாரு. ஸ்டார்டிங் கை கட்டினாரு, இப்போ கூட கை கட்டிட்டே இருக்கிறாரு. Sir thank you so much. அந்த பழக்கம் வந்து வந்துருச்சு. இப்போ நான் எங்கே போனாலும் நானே கை கட்டிட்டு இருக்கேன். Thank you so much sir. Everybody is respecting for it. And Uday bro, நாங்களாம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ஸோ 25 இயர்ஸ் செலிப்ரேஷன் அந்த சாங்குக்கு. அண்ட் உதய் சார் வந்து 25 இயர்ஸ். அதுக்கப்புறம் I really respect you and love you, Uday bro, and thank you for this opportunity. And Ajmal bro, thank you so much. நம்மளாம் ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம். எல்லாம் சொல்லுவாங்க ஷூட்டிங் பண்ணால் புது கூட்டம், புது ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி இது ஒரு ஃபேமிலியாக இருந்தது. And Panneer sir and Raja sir, assistant directors and madam, thank you so much. You looking very pretty. உங்களை வந்து எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க. And I am the last one. You are looking very pretty. Thank you, thank you, thank you for this opportunity. And Prabhakar sir, உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸ் பயங்கர லெவலில் இருந்தது. பிரபாகர் சார் வந்து எல்லாம் இங்கிலீஷில் பேசிட்டாரு, நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். உங்களெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப thanks சொல்லியிருக்காரு Prabhakar sir. Thank you sir.
எங்களுடைய கடினமான உழைப்பை மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற இந்த ஊடகத்துறைக்கு முதல்ல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே திரைத்துறை சேர்ந்த நிறைய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களோட வரலாறு தெரியாது, அதை இன்னும் மேலும் மேலும் நான் பார்த்துக்கணும், கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அக்யூஸ்ட் இந்த படத்தில் நான் ஒரு மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். இந்த கதாபாத்திரத்துக்கு மிகப்பெரிய கலைஞர்கள் தேர்வு செஞ்சிருந்த நிலையிலும் என் மேல் நம்பிக்கை வச்சு திரு உதயா சார் அவர்களும் இந்த படத்தோட இயக்குனர் பிரபு சார் அவர்களும் இந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க நம்பிக்கை வீண் போகலன்னு நான் நம்புகிறேன். அவங்களுக்கு இந்த இடத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைத்துறைக்கு வர காரணமாக இருந்த எனது நண்பர்கள் செந்தில் சார் அவர்களுக்கும் சூர்யா சார் அவர்களுக்கும் மற்றும் என் குடும்பத்தினருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.